ஆனா உங்களோட இன்ட்ரோடக்ஷனா உங்களுடைய சாதனைகளை முதல்ல நான் பட்டியலிட்டுறேன். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை பொது தமிழ்ல நீங்க பயிற்சி விட்டிருக்கீங்க. எண்பத்தி அஞ்சு மதிப்பெண்களுக்கு மேல முந்நூறு பேர்கள் எடுத்திருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு கேள்விகளுக்கு மேல சரியா சொன்னவர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐம்பதா இருக்கு. நூறுக்கு நூறு கேள்விகள் சரியா சொன்ன எண்ணிக்கையை பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நபர்களா இருக்காங்க. உங்களோட வழிகாட்டலுக்கு கீழே நம்மளுடைய மாணவர்கள் பயிற்சி பெறுவது அப்படிங்கிறது எங்களுடைய தனி சிறப்பு சார். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சார், நம்ம லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட படித்த குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு மாணவர்கள் நூறு நூற்றுக்கு நூறு வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயராக ப்ரிப்பரேஷன்ல இருந்தவங்க.
ஆ ஆ ஓகே,
ஸோ தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்சனல் கைட்லைன்ஸில் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக நம்மளோட பர்சனல் கைட்லைன்ஸில் இருந்தவங்க. அந்த நைன்டி ஃபைவ் அண்ட் எபோவ் வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணவங்க. சிக்ஸ் சிக்ஸ் டு ஃபைவ் மந்த்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சு தமிழில் மட்டும் இண்டிவிஜுவலாக ninety five and above score reach பண்ணவங்க. so அவங்களோட இது எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பொட்டென்ஷியல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்குறோம்.
super sir, super. Okay
எது தமிழ்ல வந்து உங்களோட ஈடுபாடு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். அதுக்கு தகுந்தாற் போல உங்களை நம்ம வந்து ரெடி பண்றோம். அவ்வளவுதான் இதுல வந்து ஒரு சூட்சமம்.
ஓகே. அப்ப தொண்ணூத்தி ஐந்து கேள்விகள் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு ஹிமாலய சாதனை இல்லைங்கிறீங்க.
ஸோ நம்ம வந்து ஓட வேண்டிய
ஒரு நார்மல் ஸ்டூடெண்டாக கூட தொண்ணூத்தஞ்சு கேள்விகள் வந்து சரியான
தொண்ணூத்தஞ்சு கேள்விகள். ஏன்னா நம்ம ஏன்னா நம்ம வந்து தமிழ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கல, இதோ லாஸ்ட் மந்த் ஆரம்பிக்கல, இந்த வாரம் ஆரம்பிக்கல.
ஆ ஆ
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம வந்து from the beginning first standard to twelfth standard படிக்கிறோம். காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு செமஸ்டர் ரெண்டு செமஸ்டருக்கு தமிழ் ஒரு விருப்ப பாடமாக எடுத்து படிக்கிறோம். ஸோ அங்கே எல்லாமே படித்த ஒரு கியூமுலேட்டிவை கொண்டு வந்து இங்கே நம்ம வந்து ஃபுல்லாக இந்த இடத்துல கொட்டுறோம். அவ்வளோதான்.
okay
நம்ம எங்க அங்க குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்ததை இங்கே எடுத்துட்டு வந்து நம்ம டோட்டலா இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஸோ அதுக்கான சக்சஸ் வந்து ரொம்ப நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இருக்குது. அவ்வளவுதான் இதுல நம்ம சொல்ல வேண்டியது. ஸோ இதை நம்ம வந்து ஒரு பெரிய இதுவா நம்ம எடுத்துக்க வேண்டாம்.
okay okay ஓகே சார். இப்போ மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சந்தேகங்களா இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் இட்டிருக்கோம் கேள்விகளை. அதுல முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஜிஎஸ் ரொம்ப கஷ்டமா தான் சார் இருக்கு, அதை நினைச்சாலே எங்களுக்கு பயம் வந்துருது.
சரிங்க சார். ம் ஆ
ஆனா ஜென்ரல் தமிழ்ல தொண்ணூத்தஞ்சு எடுக்கணும்னு கேட்டாலும் எனக்கு பயமா வந்துருது அப்படின்னு ஒரு மாணவர்கள் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
இப்ப நான் போன வருஷம் வரைக்கும் நான் ஜென்ரல் இங்கிலீஷ் படிச்சேன் சார், ஆனா இப்ப வந்து ஜென்ரல் தமிழ் படிக்க வேண்டியதா இருக்கு, அப்ப அதனால எனக்கு இன்னும் கொஞ்சம் பயம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
இவங்களோட பயத்தை போக்குறதுக்கு நீங்க என்ன சார் சொல்லுவீங்க? நீங்க கிளாஸஸ்ல யூஸ் பண்ற ஒரு பிரத்யேகமான ஒரு வழிமுறை இருக்குன்னு சொன்னாங்க, அதை நம்ம மாணவர்கள்ட்ட பகிர்ந்துக்க முடியுமா?
ஸோ ஸோ இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஜிஎஸ் ஜிஎஸ் அண்ட் தமிழ் ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி பார்க்கணும்.
ஆ ஓகே
ஜிஎஸ் வந்து நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது ஜென்ரல் நாலேஜ் படிக்கும் போது நம்ம பின்பற்றக்கூடிய வழிமுறையாகட்டும், தமிழ் படிக்கும் போது பின்பற்றக்கூடிய வழிமுறையாகட்டும், ரெண்டுமே வெவ்வேறு வேவ் லென்த். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிஎஸ் படிக்கிற பார்வையில தமிழ் அணுகுமுறை கூடாது. ஏன் அப்படின்னாக்கா தமிழ் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு படிக்க ஆரம்பிக்கல. ஸோ இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மெத்தடாலஜி. இந்த ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம டே டு டே லைஃப்ல படிச்சுக்கிட்டு வர்றதை இங்க நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். ஸோ ஜிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அன்றாட வாழ்வுல மாறக்கூடியது. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நேற்று ஒரு பில்லு பாஸ் பண்றாங்கனாக்கா இன்னைக்கு அதனோட அப்டேஷன்ஸ் ஏதாச்சும் போட்டு அமெண்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு கொண்டு வராங்க. இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல. பட் ஆனா இந்த பக்கம் தமிழ் பக்கம் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருக்குறள் அப்படின்னாக்கா இந்த திருக்குறள் மட்டும்தான் படிக்க போறீங்க. ஆஹ் ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்னாக்கா அந்த ஸ்டாண்டர்டானதை மட்டும்தான். ஐம்பெரும் காப்பியங்கள் இப்ப நம்ம புதுசா போய் ஒண்ணு இன்சர்ட் பண்ண போறது இல்லை, அதுல அமெண்ட்மெண்ட்டோ பில்லோ நம்ம வந்து எதுவும் பார்க்க போறது இல்லை. ஸோ ஸ்டாண்டர்டா இருக்கிற விஷயத்த தெளிவா நம்ம படிக்கணும், அவ்வளவுதான். அந்த விஷயங்கள் செஞ்சாலே ஜிஎஸ் விட தமிழ்ல ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும். அதே போல இந்த தமிழ் நம்ம ஏன் சார் இவ்வளோ ட்ராஜடி இருந்தாலும் நம்ம படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது, நம்மளுக்கு வந்து டைம் பத்த மாட்டேங்குது, இருந்தாலும் நம்ம ஏன் தமிழ்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டா இது வந்து ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கான டூலா தான் நான் சொல்லுவேன்.
ஓகே
என்ன டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கான டூல் சார் அப்படின்னாக்கா, ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு மணி நேரம் டோட்டலா எக்ஸாம் நடக்குது. அதுல ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா நூறு கேள்வி, தமிழ் ஒரு நூறு கேள்வி. இந்த இந்த ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்க்கு வந்து அதிகப்படியான நேரம் செலவிட வேண்டியதா இருக்கும். ஆனா தமிழுக்கு அப்படி நம்ம நேரம் செலவிட வேணாம். வித்தின் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். அதுல வந்து நம்ம வந்து தமிழ்ல வந்து நல்ல ஸ்கோரே எடுத்துடலாம் கம்பேர் வித் ஜிஎஸ். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டு எப்படி போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆஹ் தமிழ்ல வந்து நம்மளுக்கு பேராகிராஃப் வைஸான கொஷின்ஸே கிடையாது, எல்லாமே சிங்கிள் லைனர் கொஷின்ஸ் மாதிரி தான்.
ஆ ஆமாம் ஓகே சார், ஆனா ஒரு ஐயாயிரம் கேள்வி படிச்சாலே போதும் பாஸ் பண்ணிட முடியும் அப்படின்னு உங்களுடைய வெற்றி சூட்சமமே அதுதான் சொல்றாங்களே சார்.
சிங்கிள் லைனர், டபுள் லைனர்.
ஒரு ஐயாயிரம் கேள்வியை பயிற்சி பண்ணா நீங்க பாஸ் பண்ணிடலாம்.
ஆமா, இதுல நம்ம தமிழ்ல அதேதான், அது அதனோட ஃபர்ஸ்ட் சொன்னதே தான். நம்ம வந்து திரும்ப திரும்ப கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்றது மூலயமா அந்த ஸ்டாண்டர்டான மெத்தட்ல இருக்கிறத, ஸ்டாண்டர்டா ஒரு பத்து லைன் இருக்குதுன்னா அந்த பத்து லைனை தான் நம்ம படிச்சு மக்கப் பண்ணியோ இல்ல புரிஞ்சுக்கிட்டோ நம்ம படிச்சு எழுதி பார்க்க போறோம். அன்னன்னைக்கு நம்ம மாத்த போறதில்ல. ஸ்டாண்டர்டா நம்மளோட கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது, நம்ம எழுபத்தஞ்சு டெஸ்ட் கவர் பண்ணியிருக்கிறோம். அந்த எழுபத்தஞ்சு கொஷின்ஸை ஒரு நூறு கொஷின், ஒரு டெஸ்ட்டுக்கு நூறு கொஷின், ஏழாயிரத்தி ஐநூறு கொஷின் ஆயிடுச்சு, எழுபத்தஞ்சு டெஸ்ட்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்றது மூலயமா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதுல எது எதெல்லாம் உங்களுக்கு ரிப்பீட்டடா ஆகுது, ஏன்னா நம்மளது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு கொஷினை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ
ஸோ அந்த மெத்தடாலஜியை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
இப்ப மாணவர்களோட இரண்டாவது சந்தேகம் பாத்தீங்கன்னா, ஓல்டு புக் படிக்கணுமா நியூ புக் படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் இருக்கு.
அடுத்ததான் சார்.
உங்களுடைய வழிகாட்டல் என்ன சார் அதுல?
ஸோ இதுல நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நியூ புக்கை படிங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓல்டு புக்கை கவர் பண்றதுக்கு தான் நம்ம டெஸ்ட் பேட்சஸ் எல்லாமே இருக்குது. ஓல்டு புக்கை கவர் பண்ணி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நியூ புக்ல தான் நிறைய கண்டென்ட் அவைலபிள் இருக்கு. ஸோ கொஷின் கேட்கறதுக்கான ஏரியாஸ் வந்து அதிகமா இருக்குது.
ஆ ஓ
ஓல்டு புக்ல வந்து கொஷின் ஏரியான்னு பாத்தீங்கன்னாக்கா இப்ப இருக்கிற புக்கை கவர் பண்ணி தான் இருக்குது. ஸோ அதனால நீங்க நியூ புக்கவே படிக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அந்த நியூ புக்கு படிச்சாலும் சரி ஓல்டு புக்கு படிச்சாலும் சரி ஒரு சிற்றிலக்கியம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்கள்லாம் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னும் போது அதனோட கதை என்ன, ஸ்டோரி என்ன அப்படின்றத நம்ம மனப்பாடமா தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கதை கேட்கறது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லை. அந்த கதையை ஸ்டெப் ஸ்டெப்பா தெரிஞ்சுக்கிட்டா இதுக்கப்புறம் இது நடக்குது, இதுக்கப்புறம் இது நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு படிக்கும் போது நம்ம வந்து ஓல்டு புக்ல இருந்தே கொஷின் கேட்டா கூட ஈஸியா அப்சர்வ் பண்ணிடலாம், ஆன்சர் பண்ணிடலாம் அதுக்கு.
ஓகே சார், நம்மளுடைய டெஸ்ட் சீரீஸ்லயே பாத்தீங்கன்னா நோட்ஸும் நம்ம கொடுக்குறோம். அந்த நோட்ஸ் எல்லாமே இயல் வைஸ்ல தான் நம்மளுக்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? நம்மளுடைய மாணவர்களே நம்மகிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, இயல் வைஸ் படிச்சா போதுமா சார்னு கேட்கறது ஒரு சில மாணவர்கள் இருக்காங்க.
Yes,
ரைட்டா? இப்ப யூடியூப் பார்க்கக்கூடிய மற்ற மாணவர்களுக்கும் என்ன சந்தேகம் இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை சிலபஸ் வைஸ்ல படிக்கணும்னு பிற அகாடமில எல்லாம் சொல்றாங்க, இல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாரோ சொல்றாங்க அப்படின்னா அதுல மாணவர்கள் குழப்பறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
okay okay okay
இப்ப நீங்க சொல்லுங்க சார், நூறு மார்க் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கிற மாணவர்களா இருந்தாலும் சரி, அவங்க எப்படி பயிற்சி செஞ்சா வெற்றி அடைய முடியும்?
yes.
இயல் வைஸா புக் சிலபஸ்?
ஸோ இந்த இந்த கொஷின்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இயல் வைஸ் படிக்கணுமா இல்லை சிலபஸ் வைஸ் படிக்கணுமா அப்படின்றத வந்து ஒரு உங்களுக்கு மட்டும் இல்லை இருக்கிற எல்லாருக்குமே இதுதான் ஒரு பெரிய கொஷினு. நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, எதுல இருந்து ஆரம்பிக்கிறது, எதை போயிட்டு நான் பிள்ளையார் சுழி எங்கேருந்து போடுறது அப்படின்றது. ஸோ நம்ம வந்து எங்க ஆரம்பிச்சாலும் சரி, என்னோட பதில் இதுக்கானது என்னன்னாக்கா இயல் வைஸ் படிங்க. இயல் வைஸ் படிக்கும்போது உங்களோட ரிவிஷன் மெத்தடை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ரிவிஷன் மெத்தட் சார் நான் ஃபுல்லாத்தையும் புக்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் வந்து நான் மாற்றுவேன் அப்படின்னா அது வந்து இங்கே செட் ஆகாது. அது ஜிஎஸ்க்கு ஒன்றா அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
ஓ
இங்கே இயல் வைஸ் படிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு இயல் எடுக்கிறீங்க. இப்போ வந்து பாரதிதாசனோட பத்தி அந்த இயல் இருக்குது அப்படின்னா பாரதிதாசனை பத்தி பிஃபோர் the class என்ன படிச்சீங்க? ஸோ இப்போ நம்ம எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். எயித்து ஸ்டாண்டர்ட்ல ஒரு இயல்ல வந்து பாரதிதாசன் ஆர் பாரதியோ இல்லை ஏதோ ஒரு தேச தலைவரை பத்தியோ ஏதோ ஒன்று கேட் அந்த பாடப்பகுதியில இடம்பெற்று இருக்கு அப்படின்னா இந்த பாரதியை பத்தியும் பாரதிதாசன் பத்தியும் திருக்குறள் பத்தியும் திருவள்ளுவர் பத்தியும் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல என்ன படிச்சோம், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல என்ன படிச்சோம், அதை வந்து போயிட்டு ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிட்டு வந்து நம்ம இந்த இயல்ல இருந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு கொஞ்சம் ஆப்டா இருக்கும். ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு, உங்களுக்கு கண்டினியூவா புக்கை படிச்ச மாதிரியும் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு தொடர் மாதிரி படிச்சுட்டு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்பயுமே படிக்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எடுத்து ஒரு புக்கில் ஒரு ரெண்டு பேராவை மட்டும் படிச்சுக்கிறேனே அப்படின்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், படிக்கிறது ஈஸியா மைண்ட்ல நிக்காது. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிறத படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு ஈஸியா மைண்ட்ல நிற்கும்.
ஓ
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியா இயலை கவர் பண்ணிட்டும் வந்துடலாம் நீங்க.
ஓகே ஓகே சிலபஸ் கம்ப்ளீஷனும் ஈஸியாக இருக்கும்னு சொல்றீங்க இயல் வைஸ் போகும்போது. சரி sir, இப்போ உண்மையிலேயே ஒரு சேலஞ்சான கொஸ்டின் ரைட்டுங்களா?
Yes yes sir,
நீங்க மற்ற மாணவர்களை ஈஸியாக தொண்ணூறு கேள்விகள் சரியாக குறிக்க வச்சிருக்கீங்க, தொண்ணூத்தஞ்சு கேள்விகளை குறிக்க வச்சிருக்கீங்க, நூறு கேள்விகளை குறிக்க வச்சிருக்கீங்க.
yes
இந்த கேள்வி என்னன்னா, நான் ஒரு வாட்டிக்கு மேல குரூப் ஃபோர் எழுதியிருக்கேன், ரெண்டு வாட்டி எழுதியிருக்கேன், மூணு வாட்டி எழுதியிருக்கேன். நான் எப்பொழுதுமே எண்பது டு எண்பத்தஞ்சுக்குள்ள ஸ்ட்ரக் ஆகி நின்னுடுறேன் சார்.
yes
என்னால் அந்த தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுங்கிற பக்கத்துக்கே போக முடியல.
okay ஓகே
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்மளோட ஸ்பெஷல் சக்சஸோட இதுவே என்னன்னா இந்த இடத்துல தான் எல்லா பசங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா காம்பீட் பண்ணுவாங்க, எண்பது எண்பத்தஞ்சு இதை காம்பீட் பண்ணுவாங்க. நம்ம இதுல இருந்து ஒரு பத்து மார்க் எக்ஸ்ட்ரா எடுத்தாதான் நம்மளோட சக்சஸோட வாய்ப்பு வந்து அதிகமா போகும்.
ஆமா.
ஸோ நம்மளுக்கு வந்து அந்த இடத்துக்கு புள்ளி பட்டியல்லையாகட்டும் இல்லை நம்மளோட ஜாபுக்கு போறதுக்கான பட்டியல்லையாகட்டும் நம்ம மார்க் வந்து எந்த இடத்துல பேச போகுது அப்படின்னாக்கா இங்கே தான் பேச போகுது. இங்க எடுக்கக்கூடிய ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ தான் நம்மளை வந்து தரவரிசை பட்டியலில் உயர்த்த போகுது.
ஆ
ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு பிகினர்ஸா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க ரெண்டு வாட்டி மூணு வாட்டி எக்ஸாம் அட்டன் பண்ணி இருந்தாலும் சரி, நீங்க வந்து இதை படிக்கக்கூடிய மெத்தடாலஜில வந்து நம்ம பார்க்கணும். என்ன பார்க்கணும் சார் அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஒரு கொஷின் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கொஷினை வச்சு வரக்கூடிய ஒரு நான்கு ஐந்து கேள்விகளை வந்து நீங்க யூகம் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஆ
ஒரு இப்ப பாரதியார் எங்கு பிறந்தார் அப்படின்னாக்கா பாரதியார் மட்டும் நம்ம கீவேர்டா எடுத்துக்கிட்டு பாரதியார் சுத்தி இருக்கக்கூடிய ஒரு three sixty degree view.
ஆ
So அந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது பாரதியை பத்தி எந்த கேள்வி கேட்டாலும், ஆஹ் பாரதிதாசன் பத்தி எந்த இடத்துல கேட்டாலும், இல்ல சிற்றிலக்கியங்கள் பேரிலக்கியங்கள் பத்தி கேள்வி கேட்டாலோ, நாயன்மார்கள் பத்தி கேள்வி கேட்டாலோ, ஆஹ் கடவுளை சார்ந்த கேள்விகள் கேட்டாலோ, சைவ சித்தாந்தங்கள் பத்தி கேள்வி கேட்டாலோ, அதை பத்தின ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ வந்து நம்மளுக்கு இருக்கணும். எக்ஸாம்பிளா இப்ப வந்து நாயன்மார்கள் பத்தி கேட்கறாங்க, நால்வர்களை பத்தி கேட்கறாங்க அப்படின்னா நால்வர்கள் பத்தி நம்ம பொதுப்படையான கருத்துக்களை மட்டும் தெரிஞ்சுக்க கூடாது. அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில சிறு சிறு கதைகள் இருக்கும் நம்மளுக்குன்ட்டு. சின்ன வயசுல ஆறாம் வகுப்புல, ஏழாம் வகுப்புல, எட்டாம் வகுப்புல எல்லாம் இருக்கும் அந்த கதைகள். அந்த கதைகளை ஒரு ரிமெம்பர் பண்ணி வச்சுக்கும் போது நம்ம வந்து அந்த கொஷினை வந்து ஈஸியா அப்சர்வ் பண்ணிடலாம், ஈஸியா அட்டன் பண்ணிட முடியும். ஸோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு சக்சஸ் மந்த்ரா. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம இன்ஸ்டியூட்ல இருக்கக்கூடிய இப்ப எழுபத்தஞ்சு டெஸ்ட் நடக்குது அப்படின்னா எழுபத்தஞ்சு டெஸ்ட்லயும் முக்கியமான எதை எதெல்லாம் திருப்ப திருப்ப கேட்டுக்கிட்டு வராங்க அப்படின்றத பார்க்கணும். அந்த திரும்ப திரும்ப கேட்ட பகுதிகளை வந்து எடுத்து உள்ள போயிட்டு நம்ம என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்குள்ள இதெல்லாம் படிச்சிருக்கிறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா பாரதியை பத்தி ஏதாச்சும் படிச்சிருக்குமா, இல்ல ஆஹ் சாகித்ய அகாடமி விருது சார்ந்து ஏதாச்சும் படிச்சிருக்கோமா, கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா என்னென்னலாம் படிச்சிருக்கிறோம், இதையும் நம்ம வந்து உள்ள கொண்டு வந்து படிக்கணும். இதை நம்ம தமிழ் வேற கரண்ட் அஃபேர்ஸ் வேறன்ட்டு நம்ம வந்து செப்பரேட் பண்ணி பார்க்க கூடாது. அது ஜிஎஸ்ல தானே வரும், ஜிகேல தானே வரும், நம்ம அந்த ஜிகேல அந்த பார்ட்டை ஒதுக்கிடுவோம் அப்படின்ற ஒரு வியூவுக்கு போயிடக்கூடாது. இப்ப ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டேஸ் வந்து தினங்கள்லாம் கேட்பாங்க கொஸ்டின்ல. அந்த தினங்கள் எல்லாம் எனக்கு மக்கப் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அதனால நான் அதை ஒமிட் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு ஒமிட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஒமிஷனை வந்து நம்ம தடுக்கணும். எது மூலியமா தடுக்கணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஓல்டு புக்லயாகட்டும் நியூ புக்லயாகட்டும் நீங்க நியூ புக்கை படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப ஏதாச்சும் அதை பத்தின கேள்விகள் வருது, அதை பத்தின நியூஸ் பேப்பர்ல ஏதாச்சும் கலெக்ஷன்ஸ் வருது அப்படின்னா அதை அந்த பாடம் சார்ந்து படிச்சு எடுத்துக்கணும். இதுதான் ஒரு நைன்டி ஃபைவ் அபோவ் எடுக்கிறதுக்கான ஒரு சக்சஸ் மந்த்ரான்னு கூட சொல்லலாம்.
ஓகேங்க சார். இப்ப நூத்தி இருபது நாட்கள் இருக்கு மாணவர்கள் கையில. நூத்தி முப்பதுன்னு ஆரம்பிச்சிருந்துச்சு முப்பதாம் தேதி, இப்போ ஒரு அஞ்சு நாள் ஓடிடுச்சு.
ஆ
இன்னமும் கூட சில மாணவர்கள் படிக்க ஆரம்பிக்கல.
ம்
அப்ப எத்தனை நாட்களுக்குள்ள சார் தமிழ்ல முடிச்சிடலாம்?
ம் ஸோ இதை வந்து நான் நிறைய பேருக்கு என்ன சொல்றதுன்னா, ஒரு சிலர் வந்து தமிழை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா தமிழ் வந்து எனக்கு சார் எடுத்தாலே தூக்கம் வரும் சார் எனக்கு அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே பொதுப்படையா நான் சொல்றது என்னன்னா, நான் மணி நேரங்கள்ல தான் சொல்லுவேன். என்ன மணி நேரங்கள் சார் படிக்கலாம் அப்படின்னாக்கா, குறைந்தபட்சம் ஒரு இருநூத்தி இருபது மணி நேரம் நீங்க தமிழை படிச்சா போதும். இருநூத்தி இருபது மணி நேரம்னா இருநூத்தி நாற்பது மணி நேரங்கள் படிக்கணும். இருநூத்தி இருபது மணி நேரங்கள்னா எத்தனை நாள் ஆகுது நம்மளுக்கு? வந்து ஒரு பத்து நாள் டோட்டலா, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அப்ப வந்து உங்களுக்கு பத்து நாள். அதுல நீங்க எத்தனை நாள் படிக்க போறீங்க?
பத்து நாள்ல நீங்க வந்து தொடர்ந்து நாலு மணி நேரம் படிக்கிறீங்களா இல்ல எட்டு மணி நேரம் படிக்கிறீங்களா, இதை வச்சு நீங்க கால்குலேஷன் போட்டு எடுத்துக்கணும். இருநூத்தி நாற்பது மணி நேரம் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனை நாள் வருது, நாற்பது நாள் வருதா, முப்பது நாள் வருதா, உங்களுக்கு நீங்க அதை வந்து இண்டிவிஜுவலா செப்பரேட்டா கால்குலேஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. சார் எனக்கு ரெண்டு மணி நேரம் சார் என்னால தமிழ் படிக்க முடியும், அதுக்கு மேல என்னால உட்கார முடியாது அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல டிவைட் பண்ணிக்கோங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருநூத்தி நாற்பது மணி நேரங்கள் போதுமானது. அது பத்து நாளா கூட இருக்கலாம், இல்ல இருபது நாளா கூட இருக்கலாம். இல்ல சார் நான் ரெகுலரா படிச்சுக்கிட்டே வரேன் அப்படின்னா ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள்ல முடிச்சிடறேன் சார் அப்படின்னாக்கா போதுமானது. அதுக்கு அடுத்தது ரிவிஷன். ரிவிஷன் எடுத்துக்கிட்டா ஒரு வித்தின் ஒரு டுவெண்ட்டி ஹவர்ஸ் தேர்ட்டி ஹவர்ஸ்ல எல்லாத்தையும் இந்த இரநூத்தி நாற்பது மணி நேரத்துல படிச்சதை ஒரு முப்பது மணி நேரத்துல ரிவைஸ் பண்ணணும். அந்த முப்பது மணி நேரத்துல எப்படி சார் ரிவைஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது மணி நேரத்துல ரிவைஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னா நம்ம அந்த படிச்சுக்கிட்டே வரும்போது எடுக்கக்கூடிய அந்த கேதரிங்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து நம்ம ரிவைஸ் பண்ணி பார்க்கணும். அவ்வளவுதான் நம்மளோட விஷயமே.
ஓகே ஓகேங்க.
அந்த முப்பது மணி நேரத்துல நம்ம வந்து இருக்கிறத எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிட்டு அதுக்கு தேவையானதை நம்ம வந்து எடுத்து வச்சிடணும்.
ஓகே ஓகேங்க சார். சார் இப்ப மாணவர்கள் வந்து தேர்வு அறையில போய் ஒரு சில்லி மிஸ்டேக் பண்றதா சொல்றாங்க. இப்ப சில்லி மிஸ்டேக்குன்னு நம்ம சொல்றது வந்து தெரியாம தவறு செய்யறத இல்ல, தெரிஞ்சே சில தவறுகள் செய்யறாங்க.
ம்
இப்ப வந்து நாயன்மார்கள் கேள்வி வருது அப்படின்னா அதுக்கு ஏ தான் ஆன்சர்னா குறிக்கும் போது பிஏ குறிச்சிடுறது, இல்ல கேள்விகளை தவறா படிச்சுட்டு போய் ஆன்சரை குறிச்சிடுறது.
ம்
இந்த மாதிரி ஒரு ஆறு டு ஏழு கேள்விகள் தவறு செய்யறதா மாணவர்கள் சொல்றாங்க. இதை எப்படி அவங்க நிவர்த்தி செய்கிறது?
ம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சீக்வன்ஸ் கன்சிக்வன்ஸான உங்களுக்கு டெஸ்ட் தான் வந்து இதுக்கு கை கொடுக்கும். அடுத்ததா இந்த டெஸ்ட் எழுதுறத வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அனலைஸ் பண்ணணும். டெஸ்ட் எழுதிட்டு நம்ம வந்து அப்படியே விட்டுறக்கூடாது, வந்தோம் எழுதணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அனலைஸ் பண்ணணும். இந்த டெஸ்ட்டுக்கு இந்த மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத. அடுத்தது ஆன்சர் போடும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த கேள்விக்கு தான் அவசரத்துல என்ன பண்ணுவோம்னாக்கா ஆஹ் தமிழ் தானே அப்படின்றதுக்காக என்ன பண்ணலாம், பின்னாடி வந்து பாத்துக்கலாமே அப்படின்ட்டு எடுத்த உடனே ஜிஎஸ்க்கு போயிட வேண்டியது. அது தப்பான ஒரு விஷயம்.
ஆ ஓகே.
எடுத்த உடனே ஜிஎஸ்க்கு போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பண்ற தப்பு என்னன்னா அனலைஸ் பண்ணி கொஷின் கேட்டிருப்பாங்க.
ம் ம்
அனலைஸ் பண்ணி கேட்கும் போது நீ உட்காந்துக்கிட்டு ஒரு கொஷினுக்கு ஏழு மணி ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் வேஸ்ட் பண்ண வேண்டியது. ஆனா இங்க நீங்க ஜிஎஸ் காட்டிலும் தமிழுக்கு வரும்போது வித்தின் ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்லயோ இல்ல ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் டென் செகண்ட்ஸ்ல ஒரு கொஷினுக்கே நீங்க ஆன்சர் போட்டு முடிச்சிடலாம்.
ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சிங்கிள் லைனர் கொஷினா இருக்க போது இல்ல டபுள் லைனா இருக்க போது. ஸோ அதுக்கு அடுத்தது ஆப்ஷன் பாத்தீங்கன்னாலும் உங்களை வந்து ட்விஸ்ட் பண்ற மாதிரிலாம் எங்கேயுமே இருக்க போறது இல்லை. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்த உடனே தமிழை வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஒதுக்கி விட்டுறணும். ஹாஃப் அன் ஹவர்ல நூறு கொஷினையும் அடிச்சு விட்டுறணும். நூறு கொஷினை அடிச்சு விட்டுட்டா மீதி இருக்கிற ரெண்டரை மணி நேரத்துல நீ பொறுமையா உட்காந்து ஜிஎஸ் போடு. இல்ல சார் எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, இல்ல சார் ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு தமிழுக்கு, பரவாயில்ல, இது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிராபேக்கா இருக்குது. லாஸ்ட் மினிட்ல வந்து தமிழ் எடுத்து வச்சுக்கிட்டு சார் நான் போடுறேன் போடுறேன்னு போட்டுக்கிட்டே வந்து நாயன்மார்கள்னு ஒரு இடத்துல இருக்கும், நாத்திகர்கள்னு ஒரு இடத்துல இருக்கும். அந்த டைம்ல வந்து நாத்தனா நாத்திகர்கள் அப்படின்றத எடுத்துட்டு வந்து நாயன்மார்களை குறிச்சு வச்சிட வேண்டியது. ஸோ ஏவை பிஏ மாத்தி குறிக்க வேண்டியது, பிஏ சியா மாத்தி குறிக்க வேண்டியது. ஆன்சர் உனக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த இடத்துல, அந்த ஆன்சரை தெரிஞ்ச ஆன்சரையே தப்பு பண்ண வேண்டியது. இது ஒரு விஷயம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தமிழ்ல வந்து கேட்கக்கூடிய கேள்விகளே வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் கேள்வியா தான் இருக்க போகுது மோஸ்ட்லி. நூறு கேள்விகள் இருக்கு அப்படின்னாக்கா நூறு கேள்வியுமே நூறு கேள்வியில அஞ்சு கேள்வி தான் இன்டைரக்ட் கொஷினா இருக்க போகுது. நாம இங்க வந்து உட்காந்து ஐயோ இதை வந்து நம்ம ரிவைஸ் பண்ணி பார்க்கணும், இதுக்கு ரிலேட் பண்ணி பார்க்கணும், எலிமினேஷன் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற வேலையே இல்லை. டைரக்டா இருக்க போகுது ஆன்சரு. அந்த ஆன்சரை ஈஸியா எடுத்த உடனே குறிச்சிடணும். நம்ம ஓஎம்ஆர் ஷீட்ல வந்து குறிச்சிடணும். அந்த ஓஎம்ஆர் ஷீட்ல குறிச்சிட்டீங்க அப்படின்னும் போது ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பேர்டன் குறையிற மாதிரி ஆகும் அந்த இடத்துல. ஸோ உங்களை இதனால மிஸ்டேக்ஸை வந்து தவிர்த்தரலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடிய ஏரியாஸை ரீசெக் பண்ணணும். ஒரு டெஸ்ட் எழுதுறோம் அப்படின்னாக்கா அதுல வந்து நம்ம ரிப்பீட்டடா எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் பண்றோம், இயர் வை ஆண்டுகள் அந்த மாதிரி இடத்துல மிஸ்டேக் பண்றோமா, இல்ல ஆசிரியர் பெயர் கேட்டா மிஸ்டேக் பண்றோமா, இல்ல வரிகள் கேட்கும் போது மிஸ்டேக் பண்றோமான்றத நம்ம எந்த இடத்துல வீக்கா இருக்கிறோன்றத அனலைஸ் பண்ணணும். அதுக்கு என்ன உதவும் அப்படின்னா டெஸ்ட் தான் உதவும். அந்த டெஸ்ட் ரீடெஸ்ட் ரீடெஸ்ட் ரீடெஸ்ட்னு எடுக்கும் போது உங்களுக்கு ஈஸியா நீங்க கேதர் பண்ணிடலாம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்ன்ற மாதிரி ரிப்பீட்டடா வரும்போது வரும்போது உங்களுக்கு அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே போயிடும். அடுத்ததா கான்சென்ட்ரேட் ஆன் the area, என்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, எந்தெந்த இடத்துல எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்குது. தமிழ்னாக்கா ஜென்ரல் தமிழ்ல உங்களுக்கு வந்து இலக்கண பகுதியில கான்சென்ட்ரேட் பண்றாங்களா, இலக்கியத்துல கான்சென்ட்ரேட் பண்றாங்களா. இப்ப லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸா வந்து பாத்தீங்கன்னாக்கா இலக்கணத்துல தான் கொஷினே கேட்கறது இல்லை. இலக்கணம் வைஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பத்து கேள்வியோ இல்ல எட்டு கேள்வியோ தான் கேட்கறாங்க. பத்து கேள்விகள் லாஸ்ட் குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்துல இருந்து ஒரு பத்து கேள்விகள் சொச்சம் தான் வந்திருந்தது. இலக்கியத்துல தான் ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன். ஸோ அந்த இலக்கியத்துல கான்சென்ட்ரேட் பண்ணும் போது ஆஹ் கதைகள், கதைகளை வளையக்கூடிய மாந்தர்கள், அதாவது அந்த கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்களுக்கு ஈடான க அவங்களோட ஒர்க் என்ன, அவங்களோட தொழில் என்ன, அவங்களோட அவங்க எதெல்லாம் போறாங்க, எந்த இடத்துல வசிக்கக்கூடிய இடங்கள், அவங்களுக்கு யாராச்சும் கைட்லைன்ஸு கைடர் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம எடுத்து படிக்கும் போது உங்களுக்கு வந்து எந்த கேள்வி கேட்டாலும் எழுதுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே கேள்வி கேட்காம நம்ம மிஸ்டேக் பண்ணாம ஆன்சர் பண்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ஓகே சார், நீங்க சொன்ன இந்த அஞ்சு பாயிண்ட்டுமே வந்து ஒரு எண்பத்தஞ்சு கேள்விகளை எடுக்கக்கூடிய வர தொண்ணூத்தஞ்சு கேள்வியா மாத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து மாணவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும்.
இதுதான் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி மாணவர்கள்ட்ட இந்த தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி sir. Thank you, thank you sir.
நன்றி sir. Thank you, thank you.